ஒருத்தங்க தவறான ஒரு விஷயத்தை சொல்லி இன்னொருத்தருக்கு அது காயப்படும் கூட அக்கறை இல்லாமல், ஒரு எம்பத்தியே இல்லாமல், அந்த மனித கருணையே இல்லாமல், அரவணைப்பு ஃபீலிங் எல்லாம் இல்லாமல், எனக்கு நீ சொன்னல ஒன்றுன்னா நான் பத்தா செய்வேன்னு சொல்றது, அதை தான் நாங்கள் டாக்ஸிசிட்டின்னு சொல்கிறோம். டாக்ஸிக் பிஹேவியர்னு ஸ்டாண்டர்டாக இப்போ நம்ம பேசுகிறோம்ல, இதுதான் அது. எம்பத்தியே இல்லாமல் இருக்கிறது, நம்மளால இன்னொருத்தர் கஷ்டப்பட்டாங்களேன்னு அந்த காருண்யமே இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து மனநோயோட சில வகையான மனநோய்களோட அறிகுறி. இப்போ ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டி டிசார்டர்னு இருக்குது சார். அவங்களுக்கு வந்து தனக்கு வேலை ஆகணும்னா என்ன வேணால் சொல்லுவாங்க, என்ன பொய் வேணால் சொல்லுவாங்க, எப்படி வேணால் நடந்துப்பாங்க, யாரை வேணால் ஏமாற்றுவாங்க, அழகழகாக பொய் சொல்லுவாங்க, அப்படி கன்வின்சிங்காக பேசுவாங்க, ட்ராமா போடுறதுல கில்லாடியாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா நம்புற மாதிரியே இருக்கும். ஏன்னா எல்லாம் அவ்வளோ தீவிரமாக பேசுவாங்க, ஆனால் அதில் உண்மைத்தன்மையே இருக்காது, எல்லாரையும் ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. அதை தான் ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டின்னு சொல்கிறோம். அது ஆண்களுக்கும் இருக்கும், பெண்களுக்கும் இருக்கும். ஆண்களுக்கு இருக்கும்போது அதுக்குன்னு சில சில விஷயங்கள் இருக்குது. ஆண்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து வீட்டை விட்டு ஓடி போகிறது, நைட்டில் போய் வெளில தங்கிக்கிறது, வீட்டிலேருந்து பணம் திருடுறது, மிருகங்களை சித்திரவதை பண்ணுறது, மற்றவங்களை வந்து காயப்படுத்துறது, இதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்டே இல்லாமல் ஈஸியாக செய்துட்டே போகிறாங்க. எது கேட்டாலும் பொய் சொல்லி பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஒரு பொய் சொல்கிறதுக்கு இன்னொரு பொய், இன்னொருத்தர்கிட்ட காசு எடுத்து தாராளமாக செலவு பண்ணுறது, பெரிய ஆள் மாதிரி காமிச்சிக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஆண்களுக்கு இருக்குன்னா, பெண்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சிம்டம் இருக்குது. பெண்களுக்கு கலவியல் ரீதியாக எந்த விதமான டிஸ்கிரிமினேஷனும் இல்லாமல் யார் கூட வேணால் போயிடுவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்கன்னு இருக்கிறாங்கன்னா அது பெண்களுக்கான ஒரு மார்க்கர். அதனால தான் இது ரொம்ப இது நம்ம பெருசாக பேசுறது இல்லைல்ல. ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு அந்த ஆண் பெண் உறவுல உண்மையா இருக்கிறாங்களோ அது அவங்களுக்கு உண்மையிலே அவங்க மன நலத்தோட தான் இருக்கிறாங்களா இல்லையான்றதுக்கு உண்டான ஒரு அறிகுறி. அதுலேயும் அவங்க எத்திக்கலா இருக்கிறாங்களான்ற ஒரு அறிகுறி.
இல்ல, பட் சட்ட ரீதியா அறிவியல் பூர்வமா இதை பேசுறது வேற. இப்ப பொதுமக்களே வந்து நிக்கிதா இங்க இருக்காங்க, நாங்க புடிச்சு வச்சிருக்கோம், ஒரு மணி நேரமா இங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு தகவல் சொல்றது, அந்த இப்ப அது எல்லாருக்கும் ஏற்பட்டா.
இல்லை, பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க, இது ரெண்டு வகையாக பார்க்கலாம் சார். ஒன்று வந்து சட்டத்தை தன் கையில எடுத்துக்கிட்டு நானே இங்கே ராஜா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் தண்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மனப்பான்மை பொதுமக்களுக்கு வரக்கூடாது. இதுதான் அனார்கி. அங்கே ராஜாவே இல்லை, அங்கே அரசே இல்லை, நானே அரசன்னு சொல்லிட்டு எல்லாரும் தனித்தனியாக தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன் ஆயிட்டாங்கன்னா ரொம்ப பெரிய ஆபத்தாயிடும். இப்போ சாதாரண ஒரு நபரை கூட பிடிச்சி வச்சு உங்களையும் என்னையும் பிடிச்சி வச்சா என்ன பண்ண முடியும்? எல்லாருக்கும் தானே அந்த நிலைமை வரும். ஸோ இப்படி பொதுமக்கள் சட்டத்தை தன் கையில் எடுக்கக்கூடாது. நம்பர் 1. நம்பர் 2, கவர்மெண்ட் அதை தேடுறாங்கன்னு நினச்சி கவர்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், போலீஸுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், போலீஸுக்கு கிடைக்காத ஒரு ஆளை நம்ம பிடிச்சி வச்சிட்டோம்னா எப்படி இருந்தாலும் அது போலீஸோட வேலை தான், நம்ம ஹெல்ப் பண்ணுறோம்னு நினச்சி கூட அவங்க அதை செய்திருக்கலாம். பட் மக்கள் இதில் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். போலீஸோட வேலையை நம்ம எடுத்து செய்ய முடியாது, நம்ம வேலையை போலீஸ் எடுத்து செய்ய முடியாது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும் அப்படின்றதுல கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். நான் ஹெல்ப் பண்ணுற பேர் வழின்னு போய் சட்டவிரோதமான காரியங்களை நாம செய்ய முடியாது. அப்போ நிக்கிதாக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னு ஒன்று இருக்கும்ல.